நான் வந்த நேரமோ தங்களுக்கு துன்பம் வந்தது பிரபு.
மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே,
மாணிக்க கோபுரமே எல் மன்னா மரகத கோபுரமே,
மண்புவி மீது என்னை போல் பாவி, மண்புவி மீது என்னை போல் பாவி, இத்தனைக்கும் பிறகு எந்த லோகம் வேண்டுமோ?
கேணியில் தோர்ந்த பின் நீரங்கு ஊருமா
யாவும் நம்மை பிரிந்து கூடுமோ கூடுமோ?
மாணிக்க கோபுரமே. தாராவதி, பந்தபாசத்திற்கு இடமில்லையம்மா.
மன்னா. சுவாமி,
நீ வேதியரிடம் சென்று துண்டு பணம் வாங்கி வா, நம்ம நமது மகனை தகனம் செய்வோம்.
ஐயர் கல்லஞ்சம் படைத்தவர், கால் காசு கூட வாங்க முடியாது சுவாமி.
பார்த்தாயா, ஐம்பத்தாறு தேசத்தின் நாட்டை ஆள பிறந்தவன் அவனுக்கு ஈமக்கடன் கொடுப்பதற்கு வழி இல்லை. போ, இதோ தனவான்கள் அமர்ந்திருக்கிறார்கள், மடியேந்தி பிச்சை எடுத்து வா. போ.
சுவாமி, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேரம் விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் சலிக்க வேதனால் கால் சலித்தே,
அம்மா அம்மா
பெற்றவள் உடல் சலிக்க வேதனால் கால் சலித்தே, வறுமையில் கொடுமையில்
மீண்டும் நானும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தேனம்மா, மீண்டும் நானும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, என்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஆடி வண்ணக்கிளியே என்னை தன்னந்தனியாக விட்டு விட்டு போக சம்மதம்மா, விட்டு விட்டு போக சம்மதம்மா. அழுதால் சிரிப்பே சிரித்தால் அழுவே, இது இது ஒரு காலம் வறுமையம்மா.
எழுதா வேதம் அது வாதம் தேவனின் சங்கீதம் நீ எதற்கு எந்த பண்ணக்கிளியே எங்கு தன்னந்தனியே எங்கு விட்டு விட்டு போக சம்மதம்.
விட்டு போக
காசை திறக்கப்பா.
வாங்க. ஆர்மி
ஐயா காவலரே, ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட அரச மகன் இறந்து விட்டான் என்று எத்தனை எத்தனை செய்வைகளா எங்களுடைய குடிமக்களுக்கு வாரி வழங்கி கொடுத்தோம் என்று தெரியுமா?
ஆர்மி
அப்பேற்பட்ட எங்க குடும்பங்கள் இன்னைக்கு கால்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசிக்கு வழி இல்லாமல் இந்த காசி மாநகர வீதியில சென்று பிச்சை எடுத்து வருகிறேன். என்னை என்னை கொலை குற்றமெல்லாம் சுமத்தி விடார்கள்.
பொய் சொல்லாதே,
நான் எந்த விதமான
பொய் சொல்லாதே. காசிராசர் மகன் கனகவேந்தனை கழுத்தில் இழுத்து கொலை செய்துட்டு பொய்யா சொல்ற. என்ன என்ன கொட்டி கொட்டி சுத்தமா கொட்டிட்டியா? யார் இங்கே மயான காவல்?
பொம்பளை ஏமாத்தி கொடுக்குறான் பாரு.
பொம்பளை பிச்சை எடுக்குவான் பெருமாள், அதை புடுங்குவான், அனுமார் நாயனா.
போடா
போடா பல. நம்ம ரெண்டு பேரும் வச்சுக்கிறோமா?
யார் இங்க மயான காவல்?
நான் தான் வீரவாகனுடைய கையாளர்.
ஆமா, ஒரு பெண்மணி காசி மன்னன் வேந்தன் கனகவேந்தனை பொன்பொருளுக்காக ஆசைப்பட்டு கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டார்.
எதற்காக இங்கு வந்தீர்கள்? அதற்கு
அவளை கொலை செய்யும்படி
தாங்கள் கொலை தாங்களே செய்ய வேண்டியதுதானே?
நானா நான் முதல்ல உனக்கு முன்னாளைக்கு நான் தான் வேலை பார்த்தேன். நீ வந்த உடனே இப்ப நான் ஓய்வுல வீட்டில் இருக்கேன்.
அதற்காக
நீ தான் அந்த வேலையை செய்யணும். அந்த பெண்மணியை கொலை செய்யும்படி ஒரு எஜமான் வீரபாகு உத்தரவிட்டிருக்கிறார்.
எனது எஜமான் வீரபாகு உத்தரவு.
ஆமா, ஆ, இந்த அந்த கண்டருக்கு கையெழுத்த வாழ்ந்தார்கள, அதே வாழ்தான் பாத்துக்க, அடையாளம் பாரு.
காசிராசன் மகன் கனகவேந்தனை கொன்றதற்காக கொலை செய்ய வேண்டும் என்ற உத்தரவு உனது எஜமான் வீரபாகு. காசிநாதா, இதுவும் சோதனையா? அம்மா தாராவதி,
சுவாமி,
நமது மகனை தகனம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு வழியும் இல்லாததனால் பிச்சை எடுக்க சென்று கொண்டிருந்தாய் அம்மா. உனக்கு இந்த நிலைமை வந்ததற்கு காரணம் என்ன?
கால் பணம் வளர்த்துண்டு வாய்க்கரிசி இல்லை என்று அனுப்பி வைத்து விட்டீர்கள். இந்த காசி மாநகரம் சென்று பிச்சை எடுத்து வந்தேன். என்னை கொலை குற்றமெல்லாம் என்னை கொலை குற்றமெல்லாம் சுமத்தி
ஆளாதே அம்மா, இறைவன் நம்மதை பலவாறு சோதித்துக் கொண்டிருக்கிறான். பார்த்தாயா தேவி, கண்ணமாபுரியிலே காவலர்கள் மத்தியிலே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அக்கினி சாட்சியாக அண்டர் முனிவர் சாட்சியாக அன்று முதல் இன்று முதல் என் உயிரோடு இணைந்த உத்தம தர்மபத்தினியே, நீ என்று பற்றி பிடித்த இந்த கையால் இறைவன் கோவில் கொண்டு எல்லாருக்கும் வீடலுக்கும் புண்ணிய பூமியான காசியம்பதியை காவல் புரியும் மன்னன் குற்றமற்ற உன்னை கொலைகார் என தீர விசாரியாமல் தீர்ப்பளித்த கொடுமையினால் வெட்டுப்படி நேர்ந்திருக்கிறது பெண்ணே. அது எப்படி எந்த நேரத்தில் பார்த்தாயா தேவி, மகன் இறந்து கிடக்கிறான்.
சுவாமி? ஆமா
அவனை தகனம் செய்வதற்காக நாம் இருவரும் இருந்தோம் அம்மா, இருவரும் இருந்தோம். ஆனா இந்த ஆளால் வெட்டுண்டு சற்று நேரத்தில் நீ இறக்கப் போகிறாய், நீ இறக்கப் போகிறாய்.
சுவாமி, மன்னா
உன்னை நான் நல்லடக்கம் செய்கிறேன் அம்மா, உன்னை நான் நல்லடக்கம் செய்கிறேன்.
சுவாமி,
ஆனால் நீ இறந்த பிறகு
சுவாமி,
எனக்கு யாரம்மா இருக்கிறார்? உன்னை வெட்ட மனது எனக்கு,
உன்னை பெற்ற மனது,
உன்னை விட்ட மனது எனக்கு என்னவாய் கூடும் பெண்ணே, உன்னை விட்ட மனது
எனக்கு என்னமாய் தோணும் பெண்ணே, நான் உன்னை பெற்ற மனது, மனது என் மனது.
அண்ணனையாலே மின்னலிடை மானே
கண்ணே கண்ணே நான் நான்
அண்ணனையாலே மின்னலிடை மானே உன்னதமானதொரு வண்ணக்கிளியாலே உன்னை வெட்ட மனது எனக்கு என்னமாய் கூடும் பெண்ணே பெண்ணே. காசிநாதா, என்னை பலவாறு சோதித்து விட்டாயப்பா, சோதித்துக் கொண்டிருக்கிறாய். தேவி, எஜமான் கட்டளைப்படி இந்த கூறிய வாளால் வெட்டுகிறேன். உன் இஷ்ட தேவதையை வணங்கிக் கொள். மனைவியை வெட்ட
மனவினை வேண்டாம்
ஆசை மனைவியை வெட்ட
ஆசை மனைவியை வேண்டாம் மனவினை வேண்டாம்
மனைவியை வெட்ட மனது துணிந்து பத்தருள் கண் பத்தருள்
எனக்காடுதல் வேண்டாம் மனைவியை வெட்ட மனது துணிந்து பக்கமுள்ளீதான் எனக்காடுதல் வேண்டாம்.
நான் நான் கணவன் கையில் இறந்து விட்டால் நான் பாக்கியவதி சுவாமி, நான் பாக்கியவதி.
வாழை எடுத்து
வாழ எடுத்து
வாழை எடுத்து கரம் பிடித்து வெட்ட துணிந்தேனே, நானும் வெட்ட துணிந்தேனே.
வாழ எடுத்து வாழ பிடித்து ஆ.
பெண்ணே, உன்னை வெட்டு பொருட்டு வாளை ஓங்கிய ஓங்கிய போது மாலை விழுந்ததே, உன் மனதில் ஏதாவது நினைத்ததுண்டா?
என்ன நினைக்கப் போகின்றேன்? எத்தனை பிறவி எடுத்தாலும் தாங்கள் கணவராக பிறக்க வேண்டும், லோகிதாசன் எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று தான் நினைத்தேன். நான்.
போ போ, வெட்டுகிறேன். மாலை எடுத்து எடுத்து கரம் எடுத்து வெட்ட துணிந்தேனே, நானும் வெட்ட துணிந்தேனே.
வாழை எடுத்து வாழை எடுத்து வாழை பிடித்து வெட்ட துணிந்தேனே, உன்னை விட்டு பிரிந்தேனே, மனைவியை வெட்ட மனது துணிந்தேனே. அரிச்சந்திரா, நீ வெட்டாதே.
நன்றாக என்னை பார், நான் தான் ஈஸ்வரன். இதோ முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் உனது கண்ணிற்கு காட்சியளிக்கின்றோம். நாங்கள் நடத்திய சோதனையில் வெற்றி பெற்று விட்டார். நீயே உத்தமன், நீயே சத்தியவேந்தன். இதோ இருந்து கிடக்கும் காசிராசன் மைந்தன் கனகவேந்தனையும் உனது மைந்தன் தேவதாசனை உயிர் பெறச் செய்கின்றோம். உனது நாட்டிற்கு சென்று சந்தோஷமாக ஆட்சி புரிவாயாக.
காசிநாதா, கருணை கடலே, இப்போதுதான் கருணை பிறந்ததா சுவாமி? இத்தனை துன்பத்திற்கும் ஆளாகினேன். ராஜகோலம் நீங்கி இந்த நீச கோலமும் அடைந்தேன். இனி எனக்கு வேண்டுவது அரசபாரமே அல்ல, தங்களுடைய திருவடி கிடைத்தால் எனக்கு போதும்.
ஹரிச்சந்திரா, அப்படியானால் எங்கள் விருப்பப்படி ஐம்பத்தி ஆறு தேசத்து மன்னர்களில் யாருக்கு முடிசூட்டி வைத்தாலும் உமக்கு சம்மதம் தானே?
தங்களுடைய அயோத்தியாபுரி நாட்டை யாருக்கு முடிசூட்டினாலும் எனக்கு சம்மதம் தான்.
ஹரிச்சந்திரா, ஐம்பத்தி ஆறு தேசத்து மன்னர்களில் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது நீயே உத்தமனாக இருக்கின்றாய், நீயே சத்தியவேந்தனாக இருக்கின்றாய், நீயே சண்டாரம் விட்டு பிரதாரம் சிக்காதவனாக இருக்கின்றாய். அதற்கு நீயே பொருத்தமானவன். எங்கள் விருப்பப்படி உமக்கே சூட்டி வைக்கின்றோம். ஓம் நமச்சி.
சத்தியமே ஜெயம். தங்கள் சித்தம் என் பாக்கியம் சுவாமி. காலத்தை உருவாக்கவும் காரணனே, அந்த காலனையும் உதைக்கும் பூரணனே, பரிபூரணனே, சிவமே சிவமே.
காலத்தை உருவாக்கும் காரணமே, அந்த காலனையும் உதைக்கும் பூரணனே பரி பூரணனே.
கலிநடம் புரிந்து வினையெல்லாம் தெரிந்து உயிர்களை காக்கும் ஓவியமே,
கதிரகம் புரிந்து வெளியெல்லாம் கலந்து உயிர்களை காக்கும் நத்தனே.
கலிநடம் புரிந்து உயிரெல்லாம் தெரிந்து உலகெல்லாம் காக்கும் ஓவியமே, தவமே.
கால உருவாக்கும் காரணமே காலனையும் வதைக்கும் பூரணமே.
ஞானங்கள் தான் ஓடும் காலங்களே. ஆ, ஆ, ஞானங்கள் தான் ஓடும் காலங்களே, உன்னாட்டியல் மாறும் கோலங்களே, கோள்களில் நின்று கால்களில் நடந்து கலைகளை காட்டும் அற்புதமே.
கால்களில் கடந்து கால்களில் நடந்து நாட்களில் கடக்கும் நட்டனமே சிவமே
ஞானத்தை உருவாக்கும்
காரணமே
அந்த காலனையும் உதைக்கும் பூரணனே.
பூரணமே சிவமே.
பார்வதி பார்வதி ஒரு கை மணல் பிசையே படை
படைப்புக்கு பிரம்மன் துணை புரிய
வாழ்வென்னும் வீணையை நீ வடிப்பாய்.
லீலையை நீ மறைப்பாய்.
வாழ்வென்னும் வீணையை நீ வடிப்பாய். திருமாலவனோ அதற்கு இசை சேர்ப்பான். ஓரென்னும் யாது உயிர்களின் கீதம் ஞானத்தை காட்டும் அற்புதமே.
நாதம் உலகெல்லாம் கேட்க நாளிலே காட்டும் நட்டனமே சிவமே
காலத்தை உருவாக்கும் காரணனே, அந்த காலனையும் உதைக்கும் பூரணனே, பரி பூரணனே சிவமே.
சிவமே சிவ.
குற்ற குற்ற வேந்தன் வேந்தன் வேந்தன்
வேந்தன் வேந்தன்
திருமுரட்டின் பார் முழுதும் சீமா சீமா சீமா.
தீமா தீமா தீமா
பொற்பதத்தான் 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 பொங்கமிகிழவர் கண்ணன் துதிக்கும் பூமான் பூமான் பூமான். பூமினையும் வந்தரு ஜனத்தையாலும் சீமான் சீமான் சீமான். அதிவனோர் புகழும் ஹரிச்சந்திரன்
வானோர் மகிழும் அறிந்தாதீரன்.
சத்தியவானாய் விளங்கும் புவி சந்திரன். வானோர் புகழும் ஹரி சந்திரன் சந்திரன் ஹரிச்சந்திரன். நாட்டு மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நலமுடன்.
மங்களம் பாடிடலாமா? சிவாய நமக, சிவாய நமக.
ஹலோ, இதுவரை எங்களது நாடகத்தை கண்டறிந்த கிராமத்தார்களுக்கும் ஏனைய சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்து சார்பாகவும் அருமையான எஸ் எம் காளிமுத்தவர் கலைக்குழு சார்பாகவும் சிறந்தார்ந்த வணக்கத்தை சமர்ப்பணம் செய்து இத்துடன் எங்களது நாடகத்தை நிறைவு செய்கின்றோம். நன்றி, நன்றி.
செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உறவெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். கொட்டி பெருக வேணும், ஞான தங்கமே ஊரமெல்லாம் வாழ வேணும். சுபமங்கலம் ஜெய மங்களம்.